மேல எடுத்துன்னு முடிவு பண்ணணும். ஒருவேளை போட்டியிட்டா ஸ்டாலினுக்கு எதிராக நீங்க போட்டியிட தயாரா இருக்கிறீங்களான்னு கேட்டாங்க. எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் திராவிட முன்னேற்ற தலைவர் இருந்தாலும் யார் நின்னாலும் என்னை போட்டியிட சொன்னா நான் போட்டியிடுவேன்.
மேம், இப்ப தமிழ
ட்விட்டர் அக்கௌண்ட்ல ஒரே ஒரு வரியில நான் சொல்லிட்டேன், பெரியவர் ஒருத்தர் அவருடைய அந்த எங்க அடக்கம் பண்ணியிருக்கிறாரோ அங்க வந்து ரொம்ப வருத்தத்தோடைய படுத்திருப்பாரு இந்த நேரம். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசின விதத்துல பார்க்கும்போது, ஏன்னா டாக்டர் கலைஞர் அவர்கள் பார்க்கும்போது எவ்வளவு பெரிய பேச்சாளர், யாரும் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பார்க்கும்போது கூட முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அப்படிதான் பேசியிருக்கிறாரு. நான் கட்சியில சேரும்போது என்கிட்ட சொன்ன விஷயம் ஒண்ணுதான், யாரையும் வந்து இழிவுபடுத்தி தாறுகுறமா பேசக்கூடாதுன்னு அவர் சொன்ன விஷயம் என்கிட்ட. அவர் குடும்பத்துல இருந்து ஒருத்தர் இப்படி கேவலமாக பேச முடியுமா? இது பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. கமல் சருக்கு எதிராக நான் பேசல, பட் இருந்தாலும் பெண்களை பொறுத்த வரைக்கும் வீட்டுல இல்லத்தரசிங்க இருக்க வரைக்கும் அவங்க கிட்ட போய் கேளுங்க. அவங்க வீட்டுல ஒவ்வொரு வேலையை செய்யும் போது அவங்க மனசார செய்யறாங்க. எல்லாரையும் உபசரிச்சிருக்கணும்னு சொல்லும் போது அது அன்பால பண்றாங்க. நமக்கு மாசம் மாசம் ஏதாவது ஒரு தொகை கிடைக்கணுங்கிறதுக்காக அவங்க பண்ணல. இன்னைக்கு காலையில எனக்கு இல்லத்தரசிங்க வீட்டுல இருக்கும்போது அந்த பொறுப்பு ஏன் அவங்க மேல கொடுக்கப்படுதுன்னா, அவங்களால ஒரு வீடு காப்பாற்ற முடியும், ஒரு குடும்பத்தை அவங்களால காப்பாற்ற முடியும். அதனாலதான் எல்லா பொறுப்பும் அவங்க மேல கொடுத்துருவாங்க. நிச்சயமாக கைது செய்யணும். கைது செய்ய மட்டும் இல்ல, இம்மீடியட்டா தண்டனை அவங்களுக்கு கொடுக்கணும், தண்டனை கொடுக்கப்படணும். எந்த வகையிலையும் அவர் ஆளுங்கட்சி இருந்தாலும் எதிர்கட்சி இருந்தாலும் எந்த கட்சி சம்மந்தம் இல்லாதவங்கள இருந்தாலும் பெண்களுக்கு எதிராக ஒரு வன்கொடுமை இந்த மாதிரி பாலியல் தொல்லை இருந்தாக்கா இம்மீடியட்டா தண்டிக்கணும். அதுதான் ரிலீஸ் ஆகுதுங்க. அது என்ன விஜய் படம் மட்டும் இல்ல, வியாபார ரீதியாக கிடையாது.
இல்லைங்க மேடம், இல்ல பொதுவா வியாபார ரீதியா வந்து பெரிய அளவுல திரையரங்க உரிமையாளர் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு திரைப்படம் மாஸ்டர்.
நானே வந்து மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் கடம்பூர் ராஜு அவர்களுக்கும் நன்றி தெரிய வச்சேன் 100% அலோவ் பண்ணதுக்கு அப்புறம். பட் ஏதோ புரோட்டோகால் இருக்கு, ரூல்ஸ் இருக்கு. அங்கிருந்து ஐஎன்பி மினிஸ்ட்ரியிலேருந்து அவங்களுக்கு ஓகே வாங்கணும். அது வந்து அவங்க வந்து இல்லை, இங்கே மட்டும் ஸ்டேட்ல மட்டும் நாங்கள் 100% வந்து திரையரங்கம் திறக்கலாம் சொன்னாக்கா இந்தியா முழுவதும் அதை பண்ண வேண்டிய சூழ்நிலை எங்களுக்கு வந்துடும். அதனால தான் அவங்க வந்து மறுபடியும் 50% ஆக்கியிருக்காங்க. இதுல இருந்து விஜய் படமோ சிம்பு படமோ வேற யார் படமோ நீங்க அரசியல் ரீதியா இது பார்க்கக்கூடாது.
மேற்கு வங்காள பல்வேறு மாநிலத்தில் இந்த மாதிரி அறிவிச்சிருக்காங்க.
இல்லைங்க, அதான் சொல்றேன், இது ஃபேன்ஸ் பேச தான் செய்வாங்க.
100% அறிவிச்சிருக்காங்க.
நான் சொல்றேன், இது தயவு செஞ்சு யாருமே வந்து அரசியல் ரீதியாக பார்க்க வேண்டாம். ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, அவ்வளவுதான்.
இல்ல, ஜோசப் விஜய்க்கான எது இல்ல.
இல்லைங்க, விஜய் படத்துல அப்போ தடை இருக்கிறதுக்கு அதுக்காக தான் உங்களுக்கு சென்ட்ரல் போர்டு இருக்கு. சென்ட்ரல் போர்டுல இருந்து முடிவு பண்றாங்க எது திரைக்கு வரணும் எது திரைக்கு வரக்கூடாது. திரைக்கு வரணும்னு சொன்னதுக்கு அப்புறம் யாருமே அதில் தலையிட முடியாது, சரிங்களா? அதுக்காக சென்ட்ரல் போர்ட் ஆஃப் சர்டிஃபிகேஷன் இருக்கு. அதுக்காக தான் நீங்க வந்து சர்டிஃபிகேட்டை கொடுக்குறீங்க ஒரு படத்துக்கு. சான்றிதழ் கொடுத்ததுக்கு அப்புறம் அதை பத்தி பேசக்கூடாது. இப்போ இந்த கொரோனா காலத்துல 100% இருந்தா சந்தோஷமா இருக்கும்னு நாங்க நினைச்சோம். ஆனா புரோட்டோகால் ரீதியாக பார்க்கும்போது சென்ட்ரல் கவர்மெண்ட் முடிவு பண்றாங்க, இல்ல ஸ்டேட் கவர்மெண்ட்க்கு மட்டும் தமிழ்நாட்டுக்கு மட்டும் கொடுத்தா வேற எவ்ரிவேர் எல்ஸ் இருக்கிறது அத்தனையும் ஸ்டேட்லயே நாங்க வந்து 100% கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாக்குவோம். அதனால தான் அவங்க மறுபடியும் தடை வைப்பாங்க. இல்லைங்க, அதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு க்ளோஸ்டு தியேட்டர்ல இருக்க போது, சரிங்களா? க்ளோஸ் தியேட்டர்ல இருக்க போது பக்கத்து 100% நீங்க கெப்பாசிட்டி சொன்னீங்கன்னா பக்கத்து பக்கத்துல உட்காருவாங்க. பக்கத்துல உட்காரவங்க யாருன்னா தெரியாது. நான் வந்து மதுரையிலே நான் சொல்றேன், பின்னாடி இல்லைங்க, நீங்க போட்டிருக்கீங்க, உங்க ஆளுங்க எத்தனை பேர் மாஸ்க் போட்டிருக்காங்கன்னா முதல்ல அது பாருங்க.
மேம் குறுக்கிட இருக்கு மன்னிக்க மேம். இல்லைங்க மேடம். இல்ல மேம், அதே
அது எல்லாமே தாண்டி பாஜக இந்தியாவில இருக்கு. இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் குரல் கொடுத்தா போதும்.
மேடம் இன்னைக்கு அதிமுக கொண்டு அதான் நீங்க தான் இனி அந்த அவரை
நீங்க டிசைட் பண்ணிட்டாங்களா, சொல்லிட்டாங்களா?
இல்ல அவங்க சொல்லிட்டாங்களா முதல்வர் வேட்பாளர், நீங்க தான் இனி
இல்ல இல்ல, இன்னைக்கு கூட்டணியில என்ன டிசைட் பண்ண போறாங்கன்னா ஒரு யூகத்துல தானே நீங்க பேசுறீங்க. முதல்ல வரட்டுங்க, இப்பதான் நான் மீட்டிங் போயிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம ஏன் ஒரு முற்றுப்புள்ளி வச்சதுக்கு காது கண்ணு கை காலெல்லாம் கொடுத்துட்டு ஒரு உருவம் உருவாக்குறோம்? தேவையில்லாத விஷயம்.
இப்ப தொடர்ந்து வந்து
எதிர்கட்சிங்களுக்கு ஊழல் பத்தியோ பெண்களோட பாதுகாப்பு பத்தியோ அவங்க பேசக்கூடாதுங்க. அவங்க கட்சியில நான் இருக்கும்போது என் வீட்டுல கல் வீசும்போது, என் பொண்ணுங்க வந்து ரொம்ப சின்ன வயசு, அவங்க வீட்டுல இருக்கும்போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் இப்போ இருக்கிற தலைவர் ஸ்டாலின் அவர்களை சந்திக்கிறது பார்த்தாக்கா சாப்பிட்டுட்டு இருக்கேன் இப்போ பார்க்க முடியாத சொன்னவர் இந்த நாட்டை காப்பாற்ற போறாரா இல்ல தமிழ்நாட்டை காப்பாற்ற போறாரு? ஒரு வீட்டுல உங்க கட்சியில இருக்கிற ஒரு தொண்டருடைய வீட்டுல கல் தூக்கி வீசுறாங்கன்னா அது கூட அவங்களால காப்பாற்ற முடியலன்னா தமிழ்நாடை காப்பாற்ற போறாரு அவரு?
மேடம், இப்போ திருமாவளவன்
கண்டிப்பாக பிரதமர் மோடி அவர்களே வந்து பெண்கள் நிறைய எல்லா விஷயத்திலையும் எல்லா விதத்திலையும் முன்னேறணும்னு பிரதமர் மோடி அவர்கள் சொல்லிட்டு இருக்காரு. அதே மாதிரி நீங்க இது வரைக்கும் எந்த கட்சியிலையும் பார்க்காது பெண்கள் வந்து பாஜக நிறைய பேர் இருக்கிறாங்க. சுஷ்மா ஸ்வராஜ் அவங்க இருந்தாங்க, ஸ்மிருதி இரானி இருக்காங்க, நிர்மலா சீதாராமன் அவர்களும் இருக்கிறாங்க, மேனகா காந்தி இருக்கிறாங்க. எத்தனை பெண்கள், அதுவும் ஒரு முக்கியமான பதவி கொடுத்து அவங்கள வந்து அழகு பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் வந்து பெண்களுக்கு வந்து சராசரி ஒரு இடம் கொடுக்கணுங்கிறதுக்காக பாடுபட்டு இருக்காரு. அதுக்காக பேட்டி பச்சாவ்னு ஒரு திட்டத்தை ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஸோ எல்லாமே இருக்கு அதுல.
அவரோட பிறந்தவர் விநாயகர் வந்து இந்து கடவுள், இது எப்படி அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சை பேச்சு பேசியிருக்காரு. இது குறித்து உங்க கருத்து என்ன?
சர்ச்சை பேசிட்டு லைம் லைட்ல இருக்கிறோம் திருமாவளவன் அவருடைய கொள்கை. வேற என்ன கொள்கை இருக்குன்னா கொஞ்சம் மக்களுக்கு நல்லது செய்யறது கொள்கை இருந்தா.